ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை அருமையான விடியல் தங்கமே, நீ எதிர்பார்த்திருந்த விடியல். ஆம் செல்லமே, நீ விரும்பும் உறவே உன்னிடம் வந்து சேரப்போகிறது. மகிழ்ச்சி தானே? உன் மனம் சந்தோஷம் அடைகிறது தானே? தங்கமே, என்றும் இந்த திருச்செந்தூர் முருகன் கவனித்து கொண்டுதான் வருகிறேன் உன்னை. உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை தந்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனையை போக்கும் வழியை கூறிக்கொண்டுதான் இருக்கிறேன். என் பேச்சை கேட்கிறாய் நீ. உனக்கானதை நான் செய்து தரமாட்டேனா? நிச்சயமாக நீ விரும்பும் உறவை உன்னிடம் வந்து சேர வைக்கப் போகிறேன் தங்கமே. என் செல்வமே, ஒன்று சொல்லட்டுமா? உன் உறவுகள் தானே என்று நம்பிக்கை வைக்காதே. சந்தர்ப்பம் கிடைத்தால் உனக்கு துரோகம் செய்ய எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். உன் கனவுகள் வெற்றி பெற வேண்டுமானால் முதலில் உள்ளத்தில் நம்பிக்கையை விதைச்சிக்கோ தங்கமே. உன் உறக்கமில்லா இரவுகளுக்கு சிலருடைய இரக்கமில்லாத துரோகம்தான் காரணம். ஆனால் தங்கமே, பல நாள் உறக்கம் வரவில்லை, ஆனால் இன்று உனக்கு உறக்கம் வரும். இந்த திருச்செந்தூர் முருகன் உறுதியாக சொல்கிறேன், நாளை உனக்கான உறவு உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. செல்வமே, நம்பிக்கை துரோகம் என்பது தகுதியில்லாத ஒருவரை நம்பியதற்கு கிடைத்த தண்டனை தங்கமே. உன்மீது உனக்கு அளவு கடந்த நம்பிக்கை இருக்குமானால் தோல்வி கூட நிச்சயமாக உன்னை நெருங்க பயம் கொள்ளும் தங்கமே. அறிவு உன்னை கைவிடும்போது நம்பிக்கையே உதவுது. வலிமை இல்லாதவர்கள் அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள், வலிமை உள்ளவர்கள் தன் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். சரிதானே? இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த நிமிடம் நிரந்தரமில்லை, இந்த நிமிடம் வரை நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும். தங்கமே, உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகின்றாயோ அதை தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதை நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்தோடு நீ நினைத்த செயல்களை செய்யத் தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி என்பது கிடைக்கவே கிடைக்காது. எதை நோக்கி செல்கிறாய் என்று முடிவு பண்ணிவிட்டு நீ சென்று கொண்டே இரு, முன்னேறி சென்று கொண்டே இரு. போராடி போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளு. ஏன்னா தவறில் மட்டும்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். செல்வமே, பழி சொல்ல 10,000 பேர் வருவார்கள், 1000 பேர் அல்ல, 10,000 பேர் வருவார்கள் பழி சொல்வதற்கு. ஆனால் வாழ்வதற்கு வழி சொல்ல ஒருவர் கூட வரமாட்டார்கள். வாழ்க்கையை நீயாக வாழ்ந்துவிடு தங்கமே. உன் வாழ்க்கை, உனதான வாழ்க்கை, உனக்கான வாழ்க்கை நீயாக வாழ்ந்துவிடு. யாரையும் அண்டி இருக்காதே. உனக்கான உறவை உன்னிடம் வந்து நான் சேர்த்து விடுகிறேன். அன்போடு பழகி பேசி வாழ்ந்துவிடு.
மன்னிக்க கற்றுக்கொள் தங்கமே. பழையதை மறந்துவிடு. எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நீயே யோசித்து செய். பின் விளைவுகள் ஏற்படாத வண்ணம் மட்டும் பார்த்துக்கோ. நல்ல மனிதர்களோடு பழகு. எதையும் ஒன்றுக்கு 10 முறை யோசித்து செய். உன்னுடைய மனதில் ஒரு சில நேரம் தோன்றுவது இந்த உலகில் வாழ்வதை விட வீழ்வதே மேல் என்று நினைக்கிறாய். அந்த எண்ணம் உனக்கு வரக்கூடாது. முருகனின் பிள்ளைக்கு இந்த எண்ணம் வரவே கூடாது. வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டியாகணும். வாழ்வது ஒரு முறை என்றாலும் அது சரித்திரம் படைக்க நீ வாழணும் தங்கமே. உன் நட்ட திறமைகள் அவ்வளவு கொட்டி கிடக்கிறது. கோழையாக மட்டும் இந்த திருச்செந்தூர் முருகன் பிள்ளைகள் இருந்துவிடக்கூடாது தங்கமே. கவலைப்படாதே, உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. தைரியமாக இரு. நீ நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். உன் முருகன் சொல்வதை நீ கேட்பதால் நீ என்னிடம் பலமுறை கேட்ட வரத்தை நான் தரப்போகிறேன். உனக்கான உறவு, பிரிந்து சென்ற உறவு உன்னுடன் வந்து இணையப் போகிறது. நீ வேண்டிய உறவு உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ விரும்பிய உன் விருப்பமான நபர் உன்னை வந்து சேரப்போகிறார் தங்கமே. சந்தோஷமாக பெற்றுக்கொள். வாழ்க்கையை இனிதாக எடுத்து இனிப்பாக வாழ்ந்துவிடு. கவலைப்படாதே, கஷ்டம் தொடர்கதையாக இருக்காது, நிச்சயமாக இல்லை. எப்போது இந்த முருகனை நினைத்து கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே உனக்கு நான் அருள் புரிய ஆரம்பித்து விட்டேன். உன்னுடைய வலிகளையும் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் நிச்சயம் முழுவதுமாக நீக்கிவிடுவேன். நம்பு தங்கமே. உனது பிரச்சனைகள் எவ்வளவு உள்ளது என்று எனக்கு தெரியும். கவலைப்படாதே. எப்போது என்னை உறுதியாக நம்பினாயோ அப்போதே உன் கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விட்டாய் என்று நினைச்சுக்கோ. உன்னை அனைத்திலிருந்தும் விடுபட்டு நல்ல வாழ்க்கை வாழ வைக்கப் போகிறேன். ஆனால் ஒன்று தங்கமே, நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடு எடுத்துவிடு, நம்பிக்கையோடு எடுத்துவிடு, மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் எடுத்துவிடு. நான் சொல்வது புரிகிறது தானே? உன்னட்ட சோர்வு இருக்கக்கூடாது. தோல்விங்கிற வார்த்தை வரவே கூடாது தங்கமே. தோல்வி இருந்தாலும் அது வெற்றிக்கு அடுத்த படி என்று நினைச்சுக்கோ. உன் பிரச்சனையை தீர்க்க ஓடி வந்து இப்போது பதில் கொடுத்து கொண்டிருக்கிறேன். செல்வமே, உன் நம்பிக்கைதான் உன்னை வெற்றி அடைய செய்ய போகிறது. அந்த நேரத்தை நீ எட்டி விட்டாய். இனி உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. தீரப்போகும் பிரச்சனைகளும் முடியப்போகும் கவலைகளும் உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறது. உன்னை ஆட்டிப்படுத்த பிரச்சனை தீரும் நேரம் வந்து விட்டது. அதனால் நீ கவனமாக செயல்படு. உற்சாகம் மட்டுமே உனக்கு ஏற்பட போகிறது. சேற்றில் கல்லெறிந்தால் கரைபடுவது உனக்குத்தானே. அந்த கல்லுக்கோ கரை உண்டு, ஆனால் உயிர் இல்லையே. அதே போல்தான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கு உயிர் இல்லை. ஆனால் நீ அதை பெரிதாக எடுப்பதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து அதற்கு உயிர் கொடுத்து கரை என்னும் சேற்றில் கிடந்து அழுது அல்லோல் படுகிறாய். அதனால் உன் கவலை என்னும் சேற்றில் விழாமல் நடைபோட்டு சென்று கொண்டே இரு. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பது உனக்கு தெரியும்.
அதுபோல்தான் உன் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவர சோகம் கவலை என்பதிலிருந்து நகன்று சென்று விடு என்று தான் சொல்கிறேன். அப்போது அது உன்னை பாதிக்காது. பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விடுவாய். எல்லாம் சுகமாகிவிடும். வெற்றி காலம் நாளை காலையில் உன்னை தேடி வரப்போகிறது. வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து தூர ஒதுக்கி வச்சிக்கோ. நிச்சயமாக நான் உன்னை பாதுகாத்து கொண்டே வருவேன். நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே அனைத்தையும். நீ என்னை மனதார நினைத்தாலே போதும், ஓடோடி வந்து விடுவேன். இந்த திருச்செந்தூர் முருகன் நான் மட்டும்தான் வருவேன். இவ்வளவு நாள் நீ நினைத்தது நடக்கவில்லை என்று தானே கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். இனி அந்த கவலையே வேண்டாம். எதிர்பார்ப்புகளோடு உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு நம்பிக்கையோடு நீ காத்திருக்கிறாய். உன் நம்பிக்கை வீண் போகவில்லை. உன் நம்பிக்கையை நான் பொய்யாக்கவில்லை. தங்கமே, எதை தேடினாயோ அது நாளை கையில் கிடைக்கப் போகிறது. என் பிள்ளைகள் கலங்கும் போது அதை நிவர்த்தி செய்வதுதான் என் கடமை. மனதில் உள்ள குழப்பங்களை நினைத்து கவலைப்படாத, எல்லாம் சரியாகிவிடும். நாளை காலை பார், இனி உன் வாழ்க்கையானது சந்தோஷமாக செல்லப் போகிறது. உன் வாழ்க்கையில் இனி நிறைய மாறுதல்கள் வரப்போகிறது. அதனால் உன்னிடத்தில் மாற்றங்கள் தெரியும். இனி அங்கு துன்பம் இருக்காது, இன்பம் மட்டும்தான் இருக்கும். எப்போதெல்லாம் நீ துன்பம், மனச்சோர்வு, மனக்கவலை, மன அழுத்தம், மனச்சோர்வு போன்றவற்றால் அவதிப்படுகிறாயோ அப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கை வைத்து இந்த முருகனின் காலடியில் கொட்டிவிடு. அதன் பின் நிச்சயம் அதிசயம் காண்பாய். கேட்டது கிடைக்கும். உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான், சந்தோஷம் மட்டும்தான். நாளை உனக்கான உறவு உன் கையில் கிடைத்து படிப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய், உயரப் போகிறாய். நினைத்து பார்க்காத அளவுக்கு சொர்க்க வாழ்க்கை வாழப்போகிறாய். ஓம் முருகா போற்றி போற்றி.